காவல்துறை அது ஒரு பயங்கரவாத படுகொலையா தான் நம்ம பார்ப்போம். அதன் அடிப்படையில வந்து காவல்துறை பண்ற தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நபர்கள் வந்து ஏன் இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க சொற்ப எண்ணிக்கையில உள்ள ஆட்கள் தான் மிக குறை.
ம்
மிக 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 குறைவான ஆட்கள் தான் இருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா காவல்துறை யாராவது பகைச்சிக்க விரும்புவாங்களா?
ம் ம் யாருமே விரும்ப மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. ம் ம் ம்
விரும்ப மாட்டாங்க. அப்ப காவல்துறையுடைய தவறுகளை, காவல்துறை உள்ள நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்கிற இடத்துல வந்து யாருமே இருந்தாலும் காவல்துறை அவங்கள பழிவாங்க நினைக்க அவங்கள விடவே விடாது. அது வந்து ஒரு வானளவியான அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு.
ம்
அந்த அமைப்புடைய குளறுபடிகளை தட்டி கேட்கறதுக்கான ஆட்கள் மிக மிக கம்மி. அப்ப அதுல சொற்ப எண்ணிக்கையில உள்ள நபர்கள் தான் இங்க இருப்பாங்க.
ம்
அதுல முக்கியமான ஆட்கள பல்வேறு நபர்கள் இருக்காங்க. அதுல நம்மளும் ஒரு ஆளா நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்முடைய கடந்த காலகட்டத்துல வந்து நம்முடைய மூத்த வழக்கறிஞர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்களாக வந்து நமக்கு வந்து நிறைய வந்து இந்தியா முழுக்க நிறைய வேலைகள் செஞ்சிருக்காங்க.
ம் ம்
அதுல குறிப்பா ஐயா மூத்த வழக்கறிஞர் ஐயா ரத்தினம் ஐயாவா இருக்கட்டும், மூத்த வழக்கறிஞர் ஐயா லஜபதி ராயா இருக்கட்டும்.
ம்.
Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.